நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு 55% அகவிலைப்படி 18 மாதம் DA arrear பற்றி சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சியான தகவல். அரசு ஊழியர்களுக்கு 55% அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு பற்றி என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, அதேபோல் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 18 மாதத்திற்கான DA arrear நிலுவைத் தொகை பற்றி என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன, இது வழங்குவது சார்ந்த தகவல்கள் அதனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதத்தில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு இருக்கும், எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எப்பொழுது அறிவிப்பு வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்பில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் காத்திருக்கின்றனர். இன்னும் சில நாட்களில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3 நல்ல செய்திகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. DA உயர்வு, DA arrear மற்றும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஆகியவற்றின் முக்கிய அறிவிப்புகள் வெளிவரக்கூடும். இந்த அறிவிப்புகளுக்காக மத்திய அரசு ஊழியர்கள் நீண்ட நாட்களாக காத்திருக்கிறார்கள். முன்னதாக ஜனவரி 2024இல் ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களின் அகவிலை நிவாரணம் 4% அதிகரிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து DA மற்றும் DR 50% உயர்ந்தது. இது ஊழியர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளித்தது. தற்போது 2024ஆம் ஆண்டின் அடுத்த, அதாவது ஜூலை மாத அகவிலைப்படி உயர்வுக்காக ஊழியர்கள் காத்திருக்கிறார்கள். வழக்கத்தைப் போலவே இந்த முறையும் ஏஐசிபிஐ குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படியில் ஏற்றம் இருக்கும். மத்திய அரசு ஊழியர்கள் ஜூலை மாத அகவிலைப்படி உயர்வுக்காக காத்திருக்கிறார்கள். ஜூலை மாதம் தொடங்கிவிட்ட நிலையில் இந்த அறிவிப்புக்காக எதிர்பார்ப்பும் தற்போது அதிகரித்துள்ளது. அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி உயர்வு, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, அரியர் கருணைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் விலைவாசி மற்றும் பணவீக்கத்தை ஈடுகட்ட மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. இது ஆண்டிற்கு 2 முறை வழங்கப்படுகிறது. அகவிலைப்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க ஒரு நல்ல நிவாரணமாக அமைகிறது. வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படுவது வழக்கம். ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையின்படி அகவிலைப்படி 50% எட்டியவுடன் சில கொடுப்பனவுகளும் 25% ஏற்றம் காணும். அந்த வகையில் சுமார் 13 அலவன்ஸ்கள் தற்போது அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போது 2024ஆம் ஆண்டின் அடுத்த, அதாவது ஜூலை மாத அகவிலைப்படி உயர்வுக்காக ஊழியர்கள் காத்திருக்கின்றனர். வழக்கத்தைப் போலவே இந்த முறையும் ஏஐசிபிஐ குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படியில் ஏற்றங்கள் இருக்கும். இந்த அறிவிப்பில் விரைவில் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏஐசிபிஐ தரவுகளின் அடிப்படையில் 4% அல்லது 5% அதிகரிப்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது. அகவிலைப்படி ஜூலையில் 4% அதிகரிக்கப்பட்டால் ஊழியர்களின் மொத்த அகவிலைப்படி 54% இருக்கும். அதேபோல் 5% ஏற்றம் இருந்தால் மொத்தம் அகவிலைப்படி 50% எட்டும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு மற்றொரு நல்ல செய்தியும் காத்திருக்கின்றது. நீண்ட நாட்களாக ஃபிட்மென்ட் ஃபேக்டரை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்து வருகிறது.
அதை அரசு இப்போது செய்யலாம் என கூறப்படுகிறது. இது நடந்தால் தற்போது உள்ள ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 2.57% 3.68% அதிகரிக்கும். இதன் பிறகு 44% ஊதிய உயர்வு அதிகரிக்கும். அதேபோல் கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாதத்திற்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையை விடுவிக்க கோரி பிரதமர் நரேந்திர மோடிக்கு மத்திய ஊழியர்களின் தேசிய கவுன்சில் கூட்ட ஆலோசனை குழுவின் செயலாளர் சிவ்கோபால் மிஸ்ரா கடிதம் எழுதியுள்ளார். கொரோனா காலத்தில் முடக்கப்பட்ட டிஏ அரியர் தொகையும் ஊழியர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது நடந்தால் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு எது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.